இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ஷாக்கிங்கான wrestling அப்டேட், ரூமர்ஸ், ரிட்டர்ன்ஸ் இதெல்லாம் என்னென்னன்றது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது முடியும் நீங்கள் அந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்கள் wrestling பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாளுக்கு நாள் பயங்கரமான அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நியூ டேவோட பிரேக்கப். நியூ டேவோட பிரேக்கப்போட அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Xavier Woods heel turn பண்ண போகிற மாதிரி இப்போ ஹிண்ட்டை காமிச்சிட்டாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்டபிள்யூவோட ரேமஸ்ட்ரியோட ஒரு சண்டை போடுவார். ரேமஸ்ட்ரியோருக்கும் Xavier Woodsக்கும் கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு. அதில் Xavier Woods என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, கோஃபி கிங்ஸ்டன் சப்போர்ட் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு பேரும் வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டீங்க, அதனால முன்னாள் சாம்பியன்ஸ் ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் சாம்பியன் ஆகல அதனால அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். அந்த இடத்த மென்ஷன் பண்ணும்போது Xavier Woods சாம்பியன்ஷிப்க்கு ஆசைப்படுறா அப்படின்ற மாதிரி இப்போ தெரியும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டு போய் நவம்பர் மாதம் இவங்களை பிரேக்கப் பண்ணுவாங்க. ஏன் நவம்பர் மாதம் குறிப்பாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் மாதம் நியூ டேவோட 10th anniversary celebration நடக்க போது அந்த செலிப்ரேஷனில் வச்சு நியூ டே வந்து பிரேக்கப் பண்ணுவாங்க. Xavier Woods பிக்கஸ்ட் ஹீலாக மாற போகிறோம். அதனால வந்து நியூ டே வந்து மிகப்பெரிய இப்போ வந்து சின்ன சின்ன ஹைப் ஏற்றிக்கிட்டு இருக்க நியூ டே அன்னைக்கு வந்து மிகப்பெரிய பயங்கரமான பிரேக்கப்பை சந்திக்க போகுது. மெயின் ஈவெண்ட் டயத்தில் ஆடியன்ஸ் சைடில் வந்து என்ட்ரன்ஸ் சைடு கிட்ட வந்த பின்னாடி வந்த ரீகா ரிப்ளே வந்து ஜே யூசோவுக்கு சப்போர்ட் பண்ணி ஈட்டுக்கு எப்படி ஆடியன்ஸாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா வைப் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோஸ் இப்போ சோஷியல் மீடியா லீக் ஆகி வைரல் ஆகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, எதற்காக வந்து இன்னைக்கு வந்து jey Uso intercontinental championship வச்சிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். jey Uso intercontinental championship கிட்டத்தட்ட 14 வருஷம் கழிச்சு ஒரு மொதல் சிங்கிள்ஸ் சாம்பியன் ஜெயிச்சிருக்காரு. இத்தனை நாள் வரைக்கும் டாக் டீம்ல டாமினேட்டாக இருந்த jey Uso இப்போ வந்து சிங்கிள்ஸ் சாம்பியனை முத முறை ஜெயிச்சிருக்காரு. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸ் யாரா ஆரம்பிச்சிருச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். பேரன் பிரேக்கரை வந்து டாப்பஸ்ட் ரெஸ்லராக காமிக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்படிப்பட்ட பேரன் பிரேக்கர் இப்போ ஹீல் பண்ணிக்கிட்டு அவரை ஹீல்ல இருந்து மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இன்டர்கான்டினல் சாம்பியன்ஷிப்பை தோக்க வச்சிருக்காங்க. வந்ததுலேருந்து அவர் மெயின் ரோஸ்டருக்கு டெபுட் ஆனதுலேருந்து ஹீல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த ஹீல் டனை மாற்றணும், அவரை ஃபேஸ் டனை மாத்துறதுக்காக தான் இப்போ வந்து அவரை தோக்க வச்சிருக்கிறதா சொல்லப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, SmackDownல பிக்கெஸ்ட் சேஞ்சஸ் ஒன்று நடக்க போது அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். SmackDownல அதிரடி மாற்றமா 2025 நெருங்க போது அந்த 2025 ஸ்டார்டிங்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு SmackDownல அதிரடியாக வந்து SmackDownஐ 3 ஹவர்ஸ் ஷோவாக கொண்டு வரதுக்கு இப்போ WWE தரப்புல இருந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே ராவை டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு யூஎஸ்ஏ நெட்வொர்க் தான் இப்போ வந்து SmackDown side போயிருக்காங்க. அதனால வந்து யூஎஸ்ஏ நெட்வொர்க் மீண்டும் வந்து அவங்களோட வீக் ஷோவான ராவை டெலிகாஸ்ட் பண்ண போலவே SmackDownஐ வந்து 3 மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்ண ஆசைப்படுறதாக இப்போ தகவல் வெளில வந்திருக்கு. அடுத்து என்ன பார்க்க போறது என்ன, பேட் பிளட்ல ஒரு பிக்கெஸ்ட் மேட்ச் நடக்க போகுது. அந்த மேட்ச் என்னன்னு கேட்டீங்கன்னா, Rhea Ripley versus Liv Morgan இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போற world heavyweight championship, women's world heavyweight championship. இந்த மேட்ச்ல இந்த மேட்ச்ல டாமினிக் மிஸ்டீரியோ அந்த கேஜுக்குள்ள இருக்கணுன்ற மாதிரி இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஜேம்ஸ் எல்ஸ்வர்த் வந்து முன்னாள் WWE wrestler அவர் ட்ரோல் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரு ஆஸ்காவும் கார்மலாவுக்கும் நடக்கக்குள்ள அந்த கேஜுக்குள்ள இருப்பாரு. அதுவும் மெயினாக உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். இதுவும் உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். அதனால அதை வந்து இப்போ கிண்டல் பண்ணி போட்டிருக்காரு. இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, அடுத்த வாரம் ராவில் என்னென்ன மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கோஃபி கிங்ஸ்டன் வர்சஸ் சாட் கேபிளுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச், ரே மிஸ்டீரியோ வர்சஸ் அதுக்கப்புறம் Xavier Woods அவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச், அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து monster among Braun Strowman versus Bronson Reed இவங்க ரெண்டு பேருக்கும் லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் மேட்ச் ஒன்று கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட் நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இதுதான் இன்னைக்கான நியூஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க.